எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின், சௌந்தர்யா, முத்துக்குமரன் இவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. காதுலேருந்து புகையாக வருது. ஸோ சாச்சனா அப்படின்ற அந்த சிறுவண்டு வேறு லெவலில் வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிறுவண்டுக்கு பாயாசம் போடுறதுக்கு நிறைய பேர் வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க அப்பா விஜய் சேதுபதி வந்து காப்பாற்றிடுவார், குழந்தைய தூக்கிட்டு கொஞ்சிற மாதிரி ஜுஜு ஜுஜு ஜு அப்படின்னு சொல்லி காப்பாற்றிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா வந்து ராணவ் கிட்ட நம்ம ஜாக்லின் பேசிகிட்டு இருக்காங்க. ராணவ் கிட்ட ஜாக்லின் பேசுகிற மாதிரியே வர்ஷினிக்கிட்டையும் பேசுனாங்க. நீ வந்து ரொம்ப ஒர்ஸ்ட் பிளேயர்லாம் கிடையாது, நீ மைண்டை விட்டுறாத, you are a good player அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ராணுவ கிட்டேயும் நீ வந்து எதனாலும் எடுத்துக்கிற அந்த மனசு கொஞ்சம் நல்லா இருக்குது, இப்போ பாசிட்டிவோ நெகட்டிவோ உன் மேலே வந்து வைக்கும் பொழுது அந்த விமர்சனத்தை வந்து எடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சச்சனா வராங்க. வந்துட்டு இருக்கும்போது உதாரணத்துக்கு இப்போ சமையல்னு எடுத்துக்கோயேன் அப்படின்னு சொன்னோடனே சாச்சனா பார்த்துட்டு சமையல் எதுக்கு எடுக்கிறீங்க, அதெல்லாம் எடுக்காங்க. சாச்சனாங்கிற வார்த்தை தான் சொல்ல வந்தாங்க. அதுக்குள்ளேயும் சாச்சனா எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே ஏன் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் எடுக்காதீங்க எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னோடனே ஏன் அப்படி ரொம்ப ரூடாக பேசுகிற, மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் தானே சொன்னீங்க மூஞ்சில் அடித்த மாதிரி பேசணுன்ட்டு, அதாவது வள வள கொல கொலன்னு பேசக்கூடாது, ஸ்ட்ராங்காக எனக்கு பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்லி பேசணும்னு சொல்லி சொன்ன அந்த ஜாக்லினை இவங்க வந்து சமையல் சாச்சனா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே எதுக்கு இவ்வளோ ஹார்ஷாக பேசுகிற, இப்படி ஒரு மாதிரி ஆட்டிடியூடில் பேசாதன்னு சொன்னோடனே நீங்கள் தானே சொன்னீங்க மூஞ்சி மேலே சொல்லணுன்ட்டு, அதான் மூஞ்சி மேலே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஜாக்லினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, அங்கேருந்து போயிடுறாங்க. சரியா, இது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம சாச்சனா உள்ளே போய் பவிக்கிட்டையும் தர்ஷிகா கிட்டேயும் ஆர்ஜே ஆனந்திக்கிட்டையும் எல்லார்கிட்டையும் இங்கே வந்து எப்படி இருக்காங்க இவங்க, நான் ஜாக்லினை போய் மொக்க பண்ணிட்டேன், முரட்டு சம்பவம் பண்ணிட்டேன், அவங்களால பேசவே முடியல, அவங்க கேட்ட கேள்வியை நான் அவங்களுக்கே திருப்பி விட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த சிறுவண்டு வந்து தம்பாட்டை அடிச்சிட்டு இருக்கு. அப்போ முத்துக்குமரன் கூட கேட்கும்போது ஒரு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் கேம் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவும் முத்துக்குமரன் சாச்சனா. சாச்சனா கேட்குற கேள்வி யார் கோவப்படுறா, யார் சேஃப் பிளேயர், யார் ஃபேக்காக இருக்கா கேட்டுட்டு இருக்கிறப்ப டக்குன்னு யார் டாப் ஃபைவ்க்குள்ளே ஜாக்லின் இருக்காங்களான்னு கேட்குது. அப்போ உடனே ஆமான்ட்டேன் முத்துக்குமரன். உடனே சர்ஷிகாக்காவும் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அவ்வளோ டாப் 5 அப்படின்ட்டு அப்படின்னு அவன் ஒரு பக்கம், பவித்ரா ஒரு பக்கம் ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, இன்னொரு பக்கம் வந்து எல்லாருமே ஜாக்லின் மேலேயும் சௌந்தர்யா மேலேயும் பயங்கர வந்து காண்டு. சௌந்தர்யாவே ஆமான்ட்டார், அது எப்படி சௌந்தர்யா சொல்கிறான் அப்படின்ட்டு. அப்புறம் தர்ஷிகா யாரும் விளையாட மாட்டேன்ட்டாங்க போல, எப்படி இந்த டாஸ்கில் நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும், திருடியா இவ்வளோதான் பண்ண முடியும் என்னால், அதாவது குக்கா, திருடி கூட இல்லை குக்கு சிவனுக்கும் வந்து குக்கு ப்ளஸ் 3Dன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதனால் அவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குக்காக இருக்கும்போது நீங்கள் உப்பு கம்மி பண்ணி பார்த்துருக்கலாம், இல்லை உப்பை வந்து நீங்கள் போடாமல் கொடுத்துருக்கலாம் படத்தளபதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு மிச்சர் தின்னுட்டு இவங்க பண்ணுற வேலையை பாருங்களேன். அதுக்காக ஜாக்லின் மேலே இவ்வளோ வன்மமாக அவங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பவித்ராலாம் எவ்வளோ தூரம் ஜாக்லின் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அவன் மாற்றி மாற்றி பேசுகிறா, அவ வந்து ஸ்ட்ராங் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ஆர்ஜே ஆனந்தி கிட்ட. ஆர்ஜே ஆனந்தியும் மாற்றி மாற்றி பேசுகிறா, அவ ஒழுங்காக இருக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சாச்சனா கூட சேர்ந்து சிரிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவள் ஒன்று இங்கே பேசுவா, ஒன்று அங்கே பேசுவா. அவளுக்கு வந்து ஒன்று பிடிக்குதுன்னா பிடிக்குதும்பா, பிடிக்கலன்னா பிடிக்கலம்பா. நான் மொதல் ஒரு விஷயம் சொன்னப்போ வேணான்னா அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அதே வேணுன்றா. ஸோ அப்படிங்கிறப்ப இண்டிவிஜுவலாக ஜாக்லின் வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது எல்லாருடைய கணிப்பும். இன்னொரு பக்கம் நம்ம சாச்சனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த டாப் 5 பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சௌந்தர்யா இதில் இல்லைன்ட்டாங்க. உடனே பவித்ரா நீ யார் டிசைட் பண்ணுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, அதெல்லாம் பேசவே கூடாது அப்படின்றாங்க. உடனே நம்ம சாச்சனா சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் சொல்லலாம், இந்த கேமே அதான் நம்ம உதவி அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிருச்சு. ஏன்னா சௌந்தர்யாவும் வந்து இது அப்படி கிடையாது இந்த கேம் அப்படின்றாங்க. பக்கத்தில் இருக்க பவித்ராவும் சொல்கிறாங்க, சாச்சனா கிளியராக சொல்லிட்டாங்க, இது வந்து இந்த கேமே அதானங்க, யாருக்கு தகுதி இருக்குது யாருக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறது தானே. அப்புறம் எனக்கே அப்படி தோணுது, சௌந்தர்யா வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அது வந்து எனக்கு அப்படி சொல்ல மாட்டேன்ப்பா, நான்லாம் அப்படி சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்றாங்க பவித்ரா. அதனால தான் நீ இப்படியே உட்காந்துட்டு இருக்க, ஒன்றும் சொல்லாமல் மிச்சம் தின்னுட்டு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்து இந்த முத்துக்குமரனை எருமாடு பண்ணி நாயன்னு சொல்லி சாசனா சொல்லிட்டு தெரியுது. என்ன அப்படின்னா, உனக்கு யார் பிடிக்கும்னு ஜாக்லின் தானே பிடிக்கும்னு, அது ஜாக்லின் பிடிச்ச பிளேயர், பட் என்னுடைய பெஸ்ட் பிளேயர் அப்படி 17ஆம் நம்பரில் வந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, யார் 17 யார் 17 கேட்டு கேட்டு வருது. கடைசி விட 17வது முத்துக்குமரன் விஷால் சொல்லிட்டேன். உடனே போயிட்டு முத்து எருமாடு பண்ணி நாயே பே அப்படின்ட்டு இருக்கு. என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது ஒரு பக்கமாக போயிட்டு இருக்கு, ஓகேங்களா. அடுத்து இந்த தர்ஷிகா வந்து ஜாக்லின் மேலே, பவித்ரா வந்து ஜாக்லின் மேலே, ஆனந்தி வந்து ஜாக்லின் மேலே எல்லாருமே வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. சாச்சனா நான் வந்து ஜாக்லினை சாச்சிட்டேன், ஜாக்லினை முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அது வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எதுனாலுமே நேராக பேசணுமா இனிமேல், சரியா? அது மட்டும் இல்லாமல் டாப் 5 கண்டிப்பாக ஜாக்லின் சௌந்தர்யா அப்படின்றது அவங்களுடைய ஒரு முத்துக்குமரனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா சௌந்தர்யா வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அது ஒரு கேம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. மற்றபடி லைவ்ல சுவாரஸ்யமாக எதுவும் இல்லை, இவ்வளோ தான், இதுதான் வந்து நடந்தது அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.